மத்தியிலே பல்வேறு வாக்காளர் பட்டியல் வெளியிட்டாலும் கூட இந்த வாக்காளர் பட்டியல் என்பது நம்முடைய குடியுரிமையை பரிசோதனை செய்வதற்காக செய்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே வழமை போல் நம்முடைய சமூகம் எல்லாவற்றையும் பொடுபோக்காக இருந்து பல விஷயங்களை இழந்து விட்டிருக்கின்றோம். இந்த சிறப்பு திருத்த முகாமில் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் ஒவ்வொருடைய பெயரும் விடுபட்டு போகாமல் இருப்பதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதை மஹல்லா ரீதியாக, ஜமாத் ரீதியாக, கட்சி அமைப்பு இயக்க ரீதியாக ஒவ்வொருவரும் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம். வெளிநாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்ற வழிமுறை இதுவரை வெளியிடப்படவில்லை. எனவே அந்த விவரம் வந்தவுடன் அது குறித்து உண்டான விளக்கமான விவரங்களும் நாம் உங்களுக்கு அறிவித்து தருகின்றோம். உள்ளூரில் இன்ஷா அல்லாஹ் இந்த நவம்பர் இறுதியிலே இதற்கான ஏற்பாடுகள் நடைபெறப் போகின்றன. எனவே முழு மூச்சாக இருந்து நம் குடும்பத்தில் 18 வயதை பூர்த்தி அடைந்த யாராகிலும் விடுபட்டு விடாமல் அனைவரும் இந்த வாக்காளர் பட்டியல் இணைப்பதற்குண்டான ஏற்பாடுகளை செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். இன்றைய துவா மஜ்லிஸிலே நம்முடைய சங்கத்துடைய உறுப்பினர், சங்கத்துடைய களப்பணியில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர் முட்டாஞ்சிட்டைச் சேர்ந்த ஃபக்ருதீன் அவர்கள் தாயகம் உடல்நலம் செல்லாமல் சென்றிருந்தார்கள், வஃபாத்தாகிவிட்டார்கள் என்று இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அல்லாஹ்வுடைய கபரை ஒளிவெள்ளத்திலாக்கி அருள் புரிவானாக. அதே போன்று நம்முடைய சங்கத்தைச் சேர்ந்த ஒருங்கிணைப்பாளர் அசோக் அவர்களுடைய பெரியப்பா மகள் ஐசியூவில் அட்மிட் செய்யப்பட்டிருக்கிறார்கள் தாயகத்தில். அவர்கள் மீண்டு வருவதற்கும் அல்லாஹ் அருள் புரிவானாக என்று கேட்டுக்கொண்டு நிறைய பேர் நம்மிடத்தில் துவா செய்ய வேண்டும் என்று வசதி செய்திருக்கிறார்கள். அத்தனை பேர் துவாக்களையும் அல்லாஹ் அங்கீகரித்து அருள் புரிவானாக. நம்முடைய சங்கத்தினுடைய களப்பணிகளிலே பெண்கள் பிரிவில் ஈடுபட்டு வந்த சகோதரி தாஹிரா பேகம் அவர்கள் தாயை குவைத்து முடித்துக் கொண்டு நாளை பயணம் செல்கின்றார்கள். அவருடைய பயணம் சிறந்த இருப்பதற்கும் அவருடைய எல்லா பிரச்சனையும் தீர்வதற்கும் அனைவரும் துவா செய்யுங்கள். அதே போன்று நம்மிடத்தில் யாரெல்லாம் துவா செய்ய சொன்னார்களோ அத்தனை பேர் துவாக்களும் அங்கீகரிப்பதற்கு அல்லாஹ் அருள் புரிவானை கேட்டுக்கொண்டு இன்றைய சிறப்புரையாக நம்முடைய சங்கத்துடைய துணைத் தலைவர் மௌலானா ஜலீலஸ் அவர்களை உரையாற்ற வருமாறு அன்புடன் அழைத்து விடைபெறுகின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ஹாத்தமில் அன்பியாயி வ சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வ சஹாபிஹி வமன் தபியஹும் பி இஹ்சானின் இலா யௌமித்தீன். அம்மா பாத்.
فقد قال الله تعالى في القرآن العليم وفي الفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. رضي الله عنهم ورضوا عنه ذلك لمن خشي ربه. صدق الله العلي العليم. وقال نبينا صلى الله عليه وسلم: آية المنافق ثلاثة، إذا حدث كذب، وإذا وعد أخلف، وإذا اؤتمن خان. சதக ரசூலுஹுன் நபியுல் கரீம். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் உயர்ந்த திருநாமம் போற்றி எனது உரையை ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹுவின் வற்றா கருணையும் அன்பும் நமது உயிரினும் மேலான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் குடும்பத்தார்கள், அவர்களின் தோழர்கள், அவர்களை பின்பற்றுகின்ற பின்பற்ற இருக்கின்ற எல்லோர்கள் மீதும் என்றென்றும் நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் நம் அனைவருடைய பாவங்களையும் மன்னித்தருள்வானாக. நாம் செய்யக்கூடிய சிறிய பெரிய அமல்களை ஏற்றுக்கொள்வானாக. நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பானாக. அதே போன்று நமக்கு முன்னால் இறந்துபட்டவர்களுடைய பாவங்களை மன்னித்து அவர்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்திலே அல்லாஹ் சேர்த்து வைப்பானாக. அன்பிற்கினியவர்களே, இன்றைய இந்த சிறப்பு சொற்பொழிவிலே இமாம் மெம்பரிலே சொன்னது போல அல்லாஹ் யாரை நேசிக்கிறான் என்ற விவரங்களை மிக விரிவாக சொன்னார்கள். அதே போன்று அவர்களுடைய அந்த பட்டியலிலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே சிலரை நேசித்திருக்கிறார்கள், சிலரை வெறுத்திருக்கிறார்கள். அதுவும் அல்லாஹ்வினுடைய உத்தரவுப்படி தான் நடந்திருக்கிறது. அன்பிற்கினியவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருவர் மாத்திரம்தான் இந்த உலகத்திலே வாழ்ந்துவிட்டு மறைகின்ற பொழுது மரண தருவாயிலே அதற்கு சற்று முன்பாக இப்படி கவலைப்பட்டார்கள்: எனக்கு பின்னால் வரக்கூடிய உம்மத்து என்னவாகும், அதனுடைய நிலை என்னவாகும், அதனுடைய கவலையிலேயே அவர்கள் மரணித்தார்கள் என்று வரலாறு நெடுகிலும் ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் இறப்பதற்கு முன்னால் யா உம்மத்தி, யா உம்மத்தி, யா உம்மத்தி, என்னுடைய சமூகம் என்னவாகும், என்னுடைய சமூகம் என்னவாகும், என்னுடைய சமூகம் என்னவாகும் என்று கவலைப்பட்டார்கள் என்று பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்களே, உலகத்தில் எத்தனையோ தலைவர்கள் தோன்றியிருக்கிறார்கள், எத்தனையோ ஆட்சியாளர்கள் வந்திருக்கிறார்கள், எத்தனையோ தீர்க்கதரிசிகள் வந்திருக்கிறார்கள். அத்தனைக்கும் மேலாக இவர்கள் மாத்திரம்தான் மரணிக்கின்ற தருவாயிலே தனக்கு பின்னால் இந்த உம்மத்து என்னவாகும் என்ற கவலையிலே இறந்திருக்கிறார்கள். அன்பானவர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழக்கூடிய காலத்திலேயே அவர்களுக்கு அல்லாஹ் தாலா இன்னாரை வெறுக்க வேண்டும், இன்னாருடைய சூழ்ச்சியிலிருந்து மீழ்ச்சி பெற வேண்டும் என்று அல்லாஹ் தாலா குர்ஆனிலே சொல்லிக் கொண்டே இருந்தான். பக்ரா சூராவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் தெரியும். இந்த நம்மளுடைய சிறிய சிறிய பயன்களில் கூட சொல்லுவார்கள், அந்த காலத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் வாழ்ந்த முனாஃபிக்குகள் முதல் வரிசையிலே தொழுகையிலே நிற்பார்களாம். அல்லாஹ் தாலா முனாஃபிக்குடைய லிஸ்டிலிருந்து நம்மளை தூக்கிடுவானாக. அல்லாஹ் நம்ம அப்படிப்பட்ட ஒரு துர்பாக்கிய நிலையை விட்டும் பாதுகாப்பானாக. நம்ம முன்சஃபில் நிக்காட்டியும் கூட முனாஃபிக்குத்தனம் பண்ணக்கூடாது. அந்த காலத்தில் முன்சஃபில் நின்று தொழுதாங்க, ஆனால் முனாஃபிக்குத்தனம் பண்ணாங்க. நாம் முனாஃபிக்குத்தனம் பண்ண வேண்டாம். ஆனால் மரணித்ததற்கு பின்னால் இந்த சஹாபாக்கள் மீது அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இந்த தீனை காப்பாற்றுவார்கள், இந்த தீனை அவர்கள் வளர்த்தெடுப்பார்கள், இந்த குர்ஆனை அவர்கள் பரப்புவார்கள் என்று அவர்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. அந்த அடிப்படையிலே அவர்கள் அனைத்து சஹாபாக்களையும் நேசித்தார்கள், பிரியப்பட்டார்கள். அதிலேயும் குறிப்பாக அவர்களுடைய குடும்பத்தார்கள் என்று சொல்லக்கூடிய அஹ்ல பைத் என்று சொல்லக்கூடிய இமாம் ஹசன் ஹுசைன் அவர்களையும், ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அவர்களையும், ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும், அதே போன்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களையும் அனைவர்களையும் அதிகமாக நேசிக்கக்கூடியவர்களாக விரும்பக்கூடியவர்களாக இருந்தார்கள். இதையெல்லாம் நமக்கு வரலாறு விரிவாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, இருந்தாலும் அவர்கள் சிலரை வெறுத்திருக்கிறார்கள், அவர்களுக்காக வேண்டி அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் முனாஃபிக்குகள். முனாஃபிக்குகளை விட்டு நீங்கள் தூரமாக இருங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உபதேசித்தே கொண்டிருந்தார்கள் என்று நமக்கு ஹதீஸிலே வருகிறது. முனாஃபிக்குகளுடைய அடையாளங்கள் என்ன என்று பார்க்கின்ற பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி பொய் சொன்னால் பேசினால் அந்த நிகழ்வுகளுடைய நடப்பினால் அந்த வார்த்தை பொய் என்பதை குறுகிய காலத்திலேயே நாம் கண்டுபிடித்து விட முடியும். அதே போன்று ஒருவர் வாக்குறுதி கொடுக்கிறார் என்று சொன்னால் அதை மீறுவார், அதுவும் நாம் கண்டுபிடித்து விட முடியும். அதே போன்று அமானிதமான பொருட்களை விஷயங்களை ஒருவரிடத்தில் கொடுக்கிறோம் என்று சொன்னால் அதிலேயும் அவர் மாறு செய்வார், இதையும் கண்கூடாக கண்டுகொள்ள முடியும். எனவே நயவஞ்சகர்களிடத்திலிருந்து நாம் தூரமாக இருப்பது நம்மளுடைய கடமையும் பொறுப்புமாக இருக்கிறது. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, முடியாது இருந்தாலும் அவர்களை நாம் நன்மையான விஷயத்தில் பின்தொடர முடியும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லுவான். இன்னொரு இடத்திலே சஹாபாக்களை பற்றி சொல்கின்ற பொழுது அவர்கள் ரலியில் ஒரு பாதிப்பு ஏற்படும் அல்லது நமக்கு சேதாரம் வரும் அல்லது இதிலே நாம் கஷ்டப்பட வேண்டும் என்று சொன்னால் நாம் எல்லாம் விலகி விடுவோம் அல்லது பிரிந்து விடுவோம். ஏதோ ஒரு சூழ்நிலையில் நம்மை நாம் ஒன்று சார்களை நாம் படிக்கிறோமா என்று சொன்னால் இல்லை சகோதரர்களை நாம் படிக்கிறோமா என்று சொன்னால் இல்லை சகோதரர்களே. ஹிஜ்ரிகளே ஹிஜ்ரியினுடைய துவக்கத்திலே, ஆண்டினுடைய துவக்கத்திலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ருடைய தியாகத்தை போற்றும் விதமான கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எப்படி நாம் மதிக்கிறோமோ, உயர்வாக கருதுகிறோமோ, சங்கை விட அவருடைய தந்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்திலேயே அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்காவது வீட்டை விட்டு அல்லது இருந்த பொழுது என்று சொன்னார்கள். அப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த அந்த ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹை பின்பற்றி நடப்பது உங்கள் மீது கடமை. அதே போன்று குலஃபா ராஷிதீன்கள் என்று சொல்லக்கூடிய அபூபக்கர், உமர், உஸ்மான் ரலி ரில்வானுல்லாஹி தஆலா அலைஹிம் அஜ்மைன் இவர்களுடைய சுன்னத்துகளை பின்பற்றுவதும் உங்கள் மீது கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று மற்ற மற்ற ஹதீஸ்கள் ஏராளமாக இருக்கின்றன. அஸ்ஹாபி கன்னுஜூமி ஃபபி ஐயுஹும் இக்ததைத்தும் இஹ்ததைத்தும், என்னுடைய தோழர்கள், என்னுடைய சஹாபாக்கள் இந்த வானில் மின்னிக் கொண்டிருக்கிற நட்சத்திரங்களை போன்றவர்கள், அவர்களை நீங்கள் யாரை பின்பற்றினாலும் நேர்வழி பெறலாம் என்று சொல்லியிருக்கிறார்கள். அதே போன்று அஷரத்து முபஷரா என்று சொல்லக்கூடிய சொர்க்கத்திற்கு நன்மாராயம் செய்யப்பட்டவர்கள். ஆக இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் முனாஃபிக்குகள், முஷ்ரிக்கீன்களை தவிர மற்ற ஏனைய அனைவரும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நேசம் கொண்டிருந்திருக்கிறார்கள், முகபத் கொண்டிருந்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட ரப்பனா லலம்னா அன்ஃபுஸனா வ இல்லம் தக்ஃபிர் லனா வ தர்ஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். ரப்பனா அக்ஃபிர் லனா வ லிஇஹ்வானினா அல்லதீன சபகூனா பில் ஈமான் வ லா தஜ்அல் ஃபீ குலூபினா கில்லல் லில்லதீன ஆமனூ ரப்பனா இன்னக ரஊஃபுர் ரஹீம். அல்லாஹும்ம யஸ்ஸிர்.